அதிரசம் சார்.
அதிரசம்.
ஏன்னா அதிரசம் வந்து தினமும் செய்ய மாட்டாங்க, எப்பயோ அக்கேஷன் போது தான் செய்வாங்க, வருஷத்துல 2-3 தடவை.
அந்த வேலையும் உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்பர் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி.
அது ரொம்ப திகட்டுற மாதிரி, கொஞ்சம் புளிச்ச மாதிரி, அது அதோட ஸ்வீட்டே பிடிக்கல சார், அதனால தான்.
நான் கெட்டவன் தான்டா, ஆனா கொஞ்சம் கெட்டவன். கொஞ்சம் நல்லவன் தான்டா, ஆனா ரொம்ப நல்லவன் இல்ல.
நான் சாப்பிடு, இது உடம்புக்கு நல்லது. நீ இருக்கிறது ஒரு புள்ள ரெண்டு புள்ள, அடிச்சு நவுத்து.
சார் கூச்சமே இல்ல.
அப்படின்னா சார் இப்படிதான் சார், சுண்டல்னா சுண்டல் தான் சார், அதை ஒண்ணுமே செய்ய முடியாது சார். விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை சுடுவாங்கன்னா கொழுக்கட்டை தான் சார் சுடுவாங்க, அன்னைக்கு தான் சுடுவாங்க. அன்னைக்கு தின்னு பாத்துக்க வேண்டியது சார் 2 நாள்.
உங்க ஸ்நாக்கை வயிறை ஃபில் பண்ண மாட்டேங்குது.
ஸ்நாக்ஸ்ன்றது என்ன சார்? வயிறு ஃபுல்லாகிறதுக்கு பேர் சாப்பிட்றதுன்னா அது பிரேக்ஃபாஸ்ட்டு.
பயப்பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி.
ஒரு இடைப்பட்ட காலத்துல ஒரு சின்ன அளவுல எடுத்துக்கிறது தான் ஸ்நாக்கு.
எவன் என்ன பேசுறான், எவன் என்ன வேணா பேசிக்கோ, கவலையே எனக்கு கிடையாது.
அப்போ அந்த ஸ்நாக்கை நீங்க பிரேக்ஃபாஸ்டாவும் லஞ்சாவும் எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் ஆகும்?
வாழ்க்கையில முன்னுக்கு வருவ. இதை விட கருத்தால யாரும் உனக்கு அட்வைஸ் பண்ண மாட்டாங்க.
மசால் பூரி, பானிபூரி மாதிரி மசால் பூரி.
மசாலா பூரி.
இந்த முறுக்குல இருக்கிற மாதிரி அதுல மிக்சர்ஸும் தூவுவாங்க சார்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
அது சாம்பார் மெதுவடை. அதுல வந்து இவங்க கேட்குற மாதிரி ஆனியன், கொத்தமல்லி, கொஞ்சம் காரா பூந்தி.
ஐயோ, என்னடாச்சு?
இங்க பாருங்க, எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க.
இந்த பானிபூரி.
பானிபூரி ரொம்ப சிம்பிள் ஐட்டம். பானிபூரிக்கு ஈக்குவலா உங்கள்ட்ட என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
அவங்க பானிபூரின்னு சொன்னாங்கல்ல, பெப்பர் போட்டு நல்லா அந்த மெதுவடையே மேலே போட்டு நீங்க ரசவடை வந்து பாத்தீங்கன்னா அது ஈக்குவல் கூட.
எனக்கு என்னமோ
ஐயா கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லுங்க.
கிறிஸ்பியா சாப்பிட்னா சமோசா, எக் பஃப்ஸ், சிக்கன் பஃப்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுக்குன்னே அவங்க கிட்ட என்ன
கிறிஸ்பியா சாப்பிட உங்கள்ட்ட என்ன இருக்கு?
பக்கோடா அந்த மாதிரி.
டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
கிறிஸ்பி அப்படின்னாலே அவங்க தான் முறுக்கு வந்து சத்தமும் கேட்குற அப்பா சாப்பிட்ற முறுக்கே எனக்கு எரிச்சலா வருதுன்னு அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப கோவமா தான்.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியா தான் இருக்கும்.
பவுலோ ஸ்பூனோ அதெல்லாம் இல்லை, உங்க கை நல்லா அழகா கழுவிக்கிட்டு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அப்படி ஒரு விரல்ல எடுத்து லைட்டா அப்படி நக்கிட்டு அதை அப்படி பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணுங்க முதல்ல. அது
இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அமைஞ்சிடாது, ரொம்ப ரேர் பீஸ்.
நீங்க வந்து அப்படியே முழுங்குறீங்க, உங்க நாக்குல படாம நீங்க எல்லாத்தையும் முழுங்குறீங்க. அப்படி இல்லை, மெது மெதுவா ரசிச்சு ருசிச்சு அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சமா அது.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது. நாக்குல வந்து தானா தாண்டவம் ஆடும்டா.
அப்படியா? அப்படின்னா
அந்த தொண்டையில அப்படி இறங்கும். ஆனா அது ஒரு புரோட்டோகால் மாதிரி வைப்பாங்க சார்.
பட் அவங்க சொல்லையில ஒரு சின்ன கிரேவிங் வந்துச்சா இல்லையா?
மச்சான், என்னடா இப்படி இருக்கா?
ஓடையில என் பக்கத்தில் வந்து நில்றா தம்பிம்பாங்க. சூடாக அதிரசம் சாப்பிட்றப்போ ஒரு டேஸ்ட்டு, அது கொஞ்சம் ஆறுன பிறகு ஒரு டேஸ்ட்டு.
ஒர்த்து ப்ரோ, நல்லா இருந்தது ப்ரோ.
ரெண்டாவது நாள் ஒரு டேஸ்ட்டு, நாலாவது நாள் ஒரு டேஸ்ட். முறுக்கும் அதே தான். நெய்யுருண்டை செய்யும் போது கூட நிற்கணும். ஆக்சுவலாக நமக்கு இது பிடிக்காம போனதுக்கு
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அதாவது முறுக்கு சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு
முறுக்கு அவங்களுக்கு தானே கொடுக்க போறீங்க.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற. என்ன லுக்கு?
சத்தம் வரணும் முறுக்கு சாப்பிட்டா. சாப்பிடுமா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
பேசுறீங்களே, கொண்டாங்கண்ணே. இது என்ன? இது எப்படி முறுக்காகும்? இந்த
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்தா தின்னு தொலை அப்படிங்கிற மாதிரி ஒரு முறுக்கு. சரி, இது அடுத்த ஷேப். இது என்னது? மாடர்ன் ஆர்ட் மாதிரி இருக்கு, என்னன்னே புரியல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா நல்லா இருக்கும்போது
நல்லா இருக்கும்போது நம்ம
இல்லையே, சத்தம் வரலையே. நான் சாப்பிடவா? சத்தம் வருதா பாக்குறியா?
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்.
இது கொஞ்சம் செதறுது, சத்தம் வர்றது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆக்வர்டா ஃபீல் ஆகுதா?
அப்படிதான் ஒரு மாதிரி.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
ரசிச்சு சாப்பிடுறது அப்படி சாப்பிடணும்.
ஆனா ஒரு மாதிரி இதுவா இல்ல?
எதுவா இல்ல? எதுவா இருக்கு? அதான் கேட்கிறேன். அதான்
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்யுது, மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
அப்படியே ஏய், என்ன ஹாப்பி பர்த்டே வேணும் உனக்கு?
இத பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.